வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவரையும் கனவு காண் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோவில் நம்ம ஆட்கள் நாட்கள் கணக்குகளை எப்படி ஈஸியாக ஷார்ட்கட்டில் போடலாம், அதாவது ஃபார்முலாலாம் யூஸ் பண்ணாமல் வெறும் ஷார்ட்கட்டில் எப்படி ஈஸியாக போடலான்னு பார்க்கலாம். வேறு வேறு மெத்தடில் கேட்டாங்கன்னா எப்படி எப்படி போடலான்ட்டு ஒரு ஒரு மாடலில் ஒரு ஒரு சம் போடுறேன். ஒவ்வொரு மாடலுமே ஒரு ஒரு சின்ன சின்ன சேஞ்ச் மட்டும்தான் இருக்கும். அந்த சேஞ்செலாம் நல்லா பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆட்கள் நாட்கள் கணக்குகளை கிளியராக வந்து நம்ம எப்படி கேட்டாலும் ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு எல்லா கணக்குகளும் புரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் கேள்வி, ஆறு ஆண்கள் ஒரு வேலையை பதினாறு மணி நேரத்தில் முடித்தால் எட்டு ஆண்கள் அதே வேலையை முடிக்க எத்தனை மணி நேரம் ஆகும்? இந்த மாதிரி வந்து ஒரு ஆறு பேர் செஞ்சுட்டாங்க, அந்த வேலையை மிச்சம் எத்தனை பேர் செய்யணும், இல்லை எத்தனை நாள் ஆகும், அந்த மாதிரி கேட்டாங்கனாவே எதுவும் இல்லை. என்னென்ன வேணுன்றத ஃபஸ்ட்டு பார்த்துங்க. ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் வந்து ஆறு ஆண்கள் ஒரு வேலையை பதினாறு மணி நேரத்தில் செய்கிறாங்களா? முதல்ல வந்து ஆட்கள் நாட்கள் எத்தனை மணி நேரம் செய்கிறாங்க, எத்தனை பேர் எத்தனை நாள் எத்தனை மணி நேரம் செய்கிறாங்கன்றத மேலே போட்டுக்கணும். அதை தவிர்த்து எது வந்தாலும் கீழே போட்டுக்கணும். அதை தவிர்த்துனா இப்போ இவ்வளோ வேலை செய்கிறாங்க, இத்தனை வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கிறாங்க, அந்த மாதிரி வேலைகள் வருது இல்லைங்களா, அதெல்லாம் வந்து கீழே போட்டுக்கணும். இப்போது இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும் போட்டுங்க, இல்லாத பற்றி கவலைப்படாதீங்க. இப்போ இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க, ஆறு ஆண்கள், இங்கே ஆறு ஆண்கள் எத்தனை மணி நேரம், பதினாறு மணி நேரம் செய்கிறாங்க. இப்போது மணி மட்டும்தான் இருக்குது, எத்தனை நாளுன்னு கொடுக்கல, அதனால் அதை பற்றி கவலைப்படாதீங்க. அது முடிஞ்சிச்சு ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட். ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் எப்படி எழுதுறீங்கன்னா, எட்டு ஆண்கள் அதே வேலையை முடிக்க எத்தனை நாள் ஆகும்னு கேட்டிருக்காங்க. எட்டு ஆண்கள் அதே வேலையை முடிக்க எத்தனை மணி நேரம் ஆகும்னு கேட்டிருக்காங்க. அந்த மணி நேரத்தை நம்மளுக்கு தெரியாது, அதனால் எக்ஸ்னு வச்சுக்கிறோம். இப்போது ஆறு இன்ட்டு பதினாறு அப்படியே இருக்கும். நம்மளுக்கு தேவை எக்ஸ் மட்டும்தான். இந்த எட்டை வந்து இந்த பக்கம் எடுத்துகிட்டு போனீங்கன்னா கீழே வந்துடும். இது வந்து பெருக்கல்ல இருக்குது எட்டு, இந்த பக்கம் வந்துச்சுன்னா வகுத்தல் ஆகிடும். இப்போது இது கேன்சல் பண்ண வேண்டியது தான். கேன்சல் பண்ணிங்கன்னா ஆறு இன்ட்டு ரெண்டு நிற்கும். அப்போது எக்ஸ் ஈக்குவல் டு பன்னிரெண்டு. பன்னிரெண்டு மணி நேரம்ன்றது தான் வந்து இதுக்கு தேவையான பதில், இந்த கேள்விக்கான பதில். இதே மாடலில் ஒரு கணக்கு கொடுத்துருக்கேன். இது வந்து உங்களுக்கான ஃபஸ்ட்டு கேள்வி. மூன்று பெண்கள் ஒரு வேலையை எட்டு மணி நேரத்தில் முடித்தால் நான்கு பெண்கள் அதே வேலையை முடிக்க எத்தனை மணி நேரம் எடுத்துக்கொள்வர் கொடுத்துருக்கேன். ஆப்ஷன் வந்து ஏ வந்து பன்னெண்டு, ஆப்ஷன் பி ஆறு, ஆப்ஷன் சி எட்டு, ஆப்ஷன் டி வந்து நாலு. இது வந்து உங்களுக்கான முதல் கேள்வி. கமெண்ட் பண்ணுறவங்க முதல் கேள்வின்னு மென்ஷன் பண்ணிவிட்டு அதுக்கான ஆன்சரை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஓகே, அடுத்த கேள்வி. இப்போது இரண்டாவது கேள்வி, பன்னிரெண்டு ஆண்கள் ஒரு வேலையை இருபத்தி நாலு நாட்களில் முடித்தால் எட்டு ஆண்கள் அதே வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார்னு கேட்டிருக்காங்க. பன்னிரெண்டு ஆண்கள் கொடுத்துருக்காங்க, பன்னிரெண்டு போட்டுக்கோங்க. இருபத்தி நாலு நாள் கொடுத்துருக்காங்க, இருபத்தி நாலு போட்டுங்க. மணி நேரம் கொடுக்கல, அதனால் அதை பற்றி கவலைப்படாதீங்க, விட்டுருங்க. வேலையும் கொடுக்கல, அதையும் போட தேவையில்லை. இப்போ இது ரெண்டு மட்டும் பார்க்கலாம். அதே வேலையை எட்டு பேர் செய்கிறாங்களா, எட்டு பேர். கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னா எத்தனை நாட்களில் முடிப்பார்னு கேட்டிருக்காங்க. அப்போ நாட்கள் நம்மளுக்கு தெரியாது, எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம். இப்போது எம் நம்மளுக்கு எக்ஸ் மட்டும் தான் தேவை, மிச்சம் இருக்கிறத இந்த பக்கம் எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ எக்ஸ் இங்கே இருக்கும், இங்கே வந்து எட்டு வந்து பெருக்கல்ல இருக்குது, இந்த பக்கம் வந்துச்சுன்னா வகுத்தல்ல வந்துடும். அப்போது பன்னெண்டு இன்ட்டு இருபத்தி நாலு பை எட்டுன்னு ஆகிடும். எட்டு அடிச்சிங்கன்னா மூணு முறை போகும். பன்னிரெண்டு இன்ட்டு மூணுன்னு இருக்கும். ஆறு முப்பத்தி ஆறு. அப்போது எக்ஸ் ஈக்குவல் டு முப்பத்தி ஆறு. இதுதான் வந்து பதில். முப்பத்தி ஆறு நாட்களில் முடிப்பாங்க. இதுதான் வந்து பதில். அதே மாடலில் உங்களுக்கான இரண்டாவது கேள்வி, நான்கு ஆண்கள் ஒரு வேலையை இருபத்தி நாலு நாட்களில் முடிப்பர் எனில் பன்னிரெண்டு ஆண்கள் அதே வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பர்? இதுதான் வந்து கேள்வி. இதுக்கான ஆப்ஷன் வந்து ஆப்ஷன் ஏ வந்து எட்டு, பி வந்து பதினாறு, சி வந்து நாலு, டி வந்து ரெண்டு. இதுக்கு ஆன்சர் பண்ணுறவங்க கமெண்ட்டில் இரண்டாவது கேள்வின்னு மென்ஷன் பண்ணிவிட்டு ஆன்சர் பண்ணுங்கள். அடுத்த கேள்விக்கு போகலாம். அடுத்த கேள்வி, ஆறு ஆண்கள் ஏழு மணி நேரத்தில் முப்பது பொம்மைகளை செய்கிறார்கள் எனில் அறுபது பொம்மைகளை மூன்று மணி நேரத்தில் செய்ய எத்தனை பேர் தேவை? இதுதான் வந்து கேள்வி. முன்னாடி சொன்ன மாதிரி ஆட்கள், நாட்கள், மணி நேரம் எது கொடுத்துருக்காங்களோ அது மேலே போட்டுக்க சொன்னேன். இங்கே வந்து ஆட்களும் மணி நேரமும் கொடுத்துருக்காங்க, அது மேலே போட்டுங்க. முப்பது பொம்மைகளை செய்கிறார்கள்னு கேட்டிருக்காங்க. அது வந்து அவங்க செய்கிற வேலை. வேலைன்னா நான் வந்து கீழே போட்டுக்க சொன்னேன், அதனால் முப்பது கீழே போட்டுக்குங்க. ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் முடிஞ்சது, ஈக்குவல் டு போட்டுக்குங்க. அடுத்தது அறுபது பொம்மைகளை அப்படின்னா ரெண்டாவதாக இருக்கிற ஆட்கள் வந்து செய்ய வேண்டிய பொம்மைகளோட எண்ணிக்கை வந்து அறுபது, அதனால் கீழே போட்டுங்க. அவங்க செய்ய வேண்டிய வேலைன்றதுனால கீழே போட்டுக்குங்க, கீழே அறுபது. இதில் வந்து எத்தனை ஆட்கள் தேவைன்னு தான் கேட்டிருக்காங்க. அதனால் ஆட்கள் வந்து நம்மளுக்கு வந்து இங்கே எக்ஸு. எத்தனை மணி நேரத்தில் செய்வார்கள்னா மூணு மணி நேரம். இதை வந்து எழுதிக்குங்க. ஒன்றும் இல்லை, முதல்ல கொடுத்துருக்கிற ஆறு ஆண்கள் ஏழு மணி நேரத்தில் முப்பது பொம்மைகளா, ஆறு ஆண்கள் ஏழு மணி நேரத்தில் வேலையை வந்து கீழே போட்டுக்கணும். அதே போல் இங்கே வந்து எத்தனை ஆண்கள்னு தெரியாது, அது எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம். மூணு மணி நேரத்தில் அறுபது பொம்மை, அறுபது பொம்மைனா அவங்க செய்ய வேண்டிய வேலை, அதுக்கு வந்து கீழே எழுதிக்கிறோம், அவ்வளோதான். இப்போது இங்கே ஆறு இன்ட்டு ஏழு அப்படியே இருக்கும், கீழே முப்பதும் அப்படியே இருக்கும். நம்மளுக்கு வந்து இங்கே எக்ஸ் மட்டும்தான் தேவை. வச்சுக்கிட்டு மிச்சம் எல்லாத்தையும் இந்த சைடு எடுத்துகிட்டு போயிடுறோம். இங்கே வந்து வகுத்தல் இருக்குது அறுபது, இங்கே போச்சுன்னா பெருக்கல் ஆகிடும், மேலே போயிடும். அறுபது மேலே வந்துடும். அதே போல் மூணு மேலே இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா கீழே வந்துடும், அவ்வளோதான். இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சலு, மூணுக்கு ரெண்டு முறை, இந்த மூணு ரெண்டு முறை, மிச்சம் இருக்கிறது ரெண்டு இன்ட்டு ஏழு இன்ட்டு ரெண்டுன்னு இருக்கும். அதுதான் வந்து எக்ஸு. ஏழு இன்ட்டு ரெண்டு பதினாலு, பதினாலு இன்ட்டு ரெண்டு இருபத்தி எட்டு, இருபத்தி எட்டு பேர், இருபத்தி எட்டு பேர் தேவை. இதுதான் வந்து இந்த கேள்விக்கான பதில். அதே மாடலில் மூணாவது கேள்வி, இது உங்களுக்கான மூணாவது கேள்வி. அதே மாடலில் ஆறு ஆண்கள் எட்டு மணி நேரத்தில் எழுபது மரங்களை நடுகிறார்கள் எனில் ஆறு ஆண்கள் இரநூத்தி பத்து மரங்களை நடுவதற்கு எத்தனை நாட்கள் தேவைப்படும்? இதுதான் வந்து உங்களுக்கான கேள்வி. இதுக்கான ஆப்ஷன் வந்து ஏ வந்து இருபத்தி நாலு நாட்கள், பி பன்னிரெண்டு நாட்கள், சி வந்து ஒரு நாட்கள், டி வந்து ஆறு நாட்கள். இதுக்கு ஆன்சர் பண்ணுறவங்க கமெண்ட்டில் மூணுன்னு மென்ஷன் பண்ணி, மூணாவது கொஸ்டினுக்கு ஆன்சர் மென்ஷன் பண்ணி மூணுன்னு மென்ஷன் பண்ணி இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கொஸ்டின் போகலாம். அடுத்த கொஸ்டின், ஒரு விடுதியில் நூற்றி இருபது மாணவர்களுக்கு தேவையான உணவு நாற்பத்தஞ்சு நாட்கள் வரும் எனில் முப்பது மாணவர்களை புதிதாக சேர்த்தால் உணவு வந்து மொத்தம் எத்தனை நாளுக்கு வரும் அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது நாற்பத்தஞ்சு நாளுக்கு நூற்றி இருபது மாணவர்களுக்கு தேவையான உணவு இருக்குது. அதே உணவு முப்பது மாணவர்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டாங்கன்னா அந்த உணவு எத்தனை நாளுக்கு வரும் கேட்டிருக்காங்க. இதுதான் வந்து கேள்வி. இந்த மாதிரி கேள்வி தான் வந்து நிறைய கேட்குறாங்க எக்ஸாமில். அதனால் நல்லா பாருங்கள். இப்போ வந்து மொத்தமாக வந்து நூற்றி இருபது மாணவர்கள் நாற்பத்தஞ்சு நாளுக்கு சாப்பிட வேண்டிய உணவு. அப்போது நூற்றி இருபது மாணவர்கள் நாற்பத்தஞ்சு நாளுக்கு சாப்பிட வேண்டிய உணவு வந்து அங்கே இருக்குது. இதுலேயே வந்து முப்பது மாணவர்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்தாங்கன்னா முப்பது மாணவர்கள்னால் இந்த நூற்றி இருபது பேர் ப்ளஸ் முப்பது பேர் மொத்தம் வந்து நூற்றி ஐம்பது பேர் சேர்த்துட்டாங்கன்னா அது வந்து எத்தனை நாளுக்கு வரும்னு கேட்குறாங்க. எத்தனை நாள்னா நம்ம வந்து எக்ஸ்ன்னு பார்த்துக்கிறோம். அதான் வந்து நம்மளுக்கு தெரியாது. இப்போது எக்ஸ் மட்டும் அந்த பக்கம் வச்சுக்கிட்டு இங்கே பெருக்கல்ல இருக்குது, இந்த பக்கம் வந்துச்சுன்னா வகுத்தல் ஆகிடும். அதை எடுத்துகிட்டு வந்து இங்கே போடுறோம். இங்கே ஜீரோ ஜீரோ கேன்சலு. இந்த பாஞ்சு இங்கே அடிச்சிங்கன்னா மூணு முறை வரும். இப்போது பன்னெண்டு இன்ட்டு மூணுன்னு இருக்கும். இதுதான் வந்து எக்ஸு. ஆறு முப்பத்தி ஆறு. இப்போ வந்து முப்பத்தி ஆறு நாட்கள் தான் வரும். முப்பது பேர் எக்ஸ்ட்ரா சேர்த்திங்கன்னா முப்பத்தி ஆறு நாட்கள்னு வரும். நூற்றி இருபது பேருக்கான சாப்பாடு நாற்பத்தஞ்சு நாளுக்கு வரும். முப்பது பேர் எக்ஸ்ட்ரா சேர்ந்துட்டாங்கன்னா அது வந்து சாப்பாடு வந்து சீக்கிரம் காலி ஆகிடும். அதனால் கொடுத்துக்கிற நாட்களோடைய கம்மியாக தான் வரும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து முப்பத்தி ஆறு நாட்கள் வரும் மிச்சம் இருக்கிற உணவு. இவங்கள முப்பது பேர் சேர்த்துட்டிங்கன்னா இருக்கிற உணவு வந்து முப்பத்தி ஆறு நாட்களுக்கு வரும். இதுதான் வந்து இதுக்கான பதில். அடுத்த மாடல், ஏ ஒரு வேலையை ஆறு நாட்களில் செய்கிறார், பி அதே வேலையை பன்னிரெண்டு நாட்களில் செய்கிறார் எனில் ஏவும் பியும் சேர்ந்து அந்த வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பாங்கன்னு கேட்டிருக்காங்க. நான் வந்து கொஸ்டினை ஷார்ட்டாக எழுதியிருக்கேன். கேள்வி இப்படி தான் கேட்பாங்க. ஏ ஒரு வேலையை ஆறு நாட்களில் முடிப்பார், அதே வேலையை பி வந்து பன்னிரெண்டு நாட்களில் முடிப்பார் எனில் ஏவும் பியும் சேர்ந்து செஞ்சால் அந்த வேலையை எத்தனை நாள் முடிப்பாங்கன்னு கேட்டிருக்காங்க. இது ஒன்றும் இல்லை. இப்போ வந்து ஏ வந்து அந்த வேலையை ஆறு நாளில் செய்கிறாங்களா, பி வந்து அதே வேலையை பன்னிரெண்டு நாளில் செய்கிறாங்களா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை நாளில் செய்வாங்கன்னு கேட்குறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கு வந்து எல்சிஎம் எடுத்துங்க. எல்சிஎம்னா வந்து மீசிமான்னு சொல்லுவாங்க. பன்னிரெண்டுக்கும் ஆறுக்கும் எல்சிஎம் எடுத்திங்கன்னா முதல்ல வந்து ரெண்டு வாய்ப்பாடில் வரும். ரெண்டும் பொதுவாக எந்த வாய்ப்பாடில் வரும் பாருங்கள். ரெண்டாவது வாய்ப்பாடில் வரும் ஆறு, இது வந்து மூணு முறை. இது ரெண்டும் பொதுவாக மூணாவது வாய்ப்பாடில் வரும், ரெண்டு முறை ஒரு முறை. அடுத்து வந்து ரெண்டாவது வாய்ப்பாடில் போட்டிங்கன்னா இது ஒரு முறை, இது ஒரு முறை. இப்போது இது இருக்குது இல்லைங்களா, இதை பெருக்குனீங்கன்னா வர்றது தான் வந்து மீ சி மா ஓட வேல்யூ, எல்சிஎம்மோட வேல்யூ. ரெண்டு இன்ட்டு மூணு ஆறு, ஆறு இன்ட்டு ரெண்டு பன்னெண்டு. பன்னெண்டுன்றது தான் வந்து இதுக்கான மதிப்பு, மீ சிமா எல்சிஎம்மோட மதிப்பு. இதுதான் வந்து மொத்த வேலையோட மதிப்பு. இது மொத்த வேலையோட மதிப்பு. இங்கே ஆறை வந்து எத்தனை நாள் பெருக்குனீங்கன்னா பன்னெண்டு வரும்னா ரெண்டு முறை பெருக்குனீங்கன்னா பன்னெண்டுன்னு வரும். இந்த பன்னெண்டு எத்தனை முறை பெருக்குனீங்கன்னா பன்னெண்டு வரும்னா ஒரு முறை பெருக்குனீங்கன்னா பன்னெண்டுன்னு வரும். இங்கே வந்திருக்கு இல்லைங்களா இந்த ரெண்டு இந்த ஒன்று, இது வந்து பன்னெண்டுன்றது வந்து மொத்த வேலை. இங்கே ரெண்டுன்னு வந்திருக்கு இல்லைங்களா, இது வந்து ஏ வந்து ஒரு நாளைக்கு செய்கிற வேலையோட பங்கு. இது இங்கே வந்திருக்க ஒன்று வந்து பி வந்து ஒரு நாளைக்கு செய்கிற வேலையோட பங்கு. அப்போது மொத்தமாக வந்து ஏவும் பியும் சேர்ந்து தான் செய்ய போகிறாங்க. இப்போ ஏ ஒரு நாளைக்கு வந்து ரெண்டு பங்கு வேலை செய்கிறாங்க. அதே வந்து பி வந்து ஒரு நாளைக்கு ஒரு பங்கு வேலை செய்கிறாங்களா, மொத்தம் மூணு பங்கு வேலையா? இப்போது ரெண்டு பேர் சேர்ந்து செஞ்சால் ஒரு நாளைக்கு மூணு பங்கு வேலை செய்வாங்க. இப்போது மொத்தம் வந்து பன்னெண்டுன்றது தான் மொத்த வேலை. ஒரு நாளைக்கு மூணு பங்கு வேலை செய்கிறாங்கன்னா அதால் டிவைட் பண்ணிங்கன்னா வகுத்திங்கன்னா நாலுன்னு வரும். இது நான்கு நாட்கள் தான் வந்து இதுக்கான பதில். ஒன்றும் இல்லை, இதுக்கு எல்சிஎம் எடுத்துடுறோமா, எடுத்துட்டு ஆறை எத்தனை நாள் பெருக்குனா பன்னெண்டுன்னு வருதோ அதை மேலே போட்டுக்கிறோம் ரெண்டு. பன்னெண்டை எத்தனை நாள் பெருக்குனா பன்னெண்டு வருமோ அதை வந்து இங்கே போட்டுக்கிறோம், அது ஒன்று. பன்னெண்டுன்றது வந்து மொத்த வேலையோட எண்ணிக்கை. இது வந்து ரெண்டுன்றது ஏ வந்து ஒரு நாளைக்கு செய்கிற வேலையோட பங்கு, ஒன்றுன்றது பி ஒரு நாளைக்கு செய்கிற வேலையோட பங்கு. இங்கே வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து தான் செய்ய போகிறாங்க. அதனால் வந்து ரெண்டையும் ஒன்றையும் கூட்டினீங்கன்னா ஏது வந்து ஒரு நாள் பங்கு ரெண்டு, பி இது வந்து ஒரு நாள் பங்கு ஒன்று, ரெண்டுத்தையும் சேர்த்தீங்கன்னா மூணு. அப்போது ஏவும் பியும் சேர்த்து ஒரு நாளைக்கு மூணு பங்கு வேலை செய்வாங்களா? அப்போது மொத்த வேலையில் இந்த மூணு பங்கை வகுத்தீங்கன்னா வர பதில் தான் வந்து நான்கு நாட்கள். இதுதான் வந்து இவங்க ஏவும் பியும் சேர்ந்து செஞ்சால் இந்த வேலை முடியறதுக்கான நாட்கள். இதே மாடலில் ஒரு கேள்வி கேட்டிருக்கேன். ஏ வந்து பன்னிரெண்டு நாட்கள் ஒரு வேலையை முடிக்கிறாரு, பி வந்து அதே வேலையை இருபத்தி நாலு நாள் எடுத்துக்கிறாரு முடிக்கிறதுக்கு. ஏவும் பியும் சேர்ந்து செஞ்சால் எத்தனை நாட்கள் முடியும் அப்படின்றது தான் வந்து கேள்வி. அதுக்கான ஆப்ஷன் வந்து ஆப்ஷன் ஏ வந்து எட்டு, ஆப்ஷன் பி பதினாறு, ஆப்ஷன் சி நாலு, ஆப்ஷன் டி வந்து பன்னெண்டு. இதுக்கு பதில் சொல்கிறவங்க கமெண்ட்ல நாலுன்னு மென்ஷன் பண்ணி இதுக்கான பதிலை சொல்லுங்கள். இப்போது அடுத்த கேள்வி, ஏ ஒரு வேலையை பதினெட்டு நாட்கள், பி ஒரு வேலையை இருபத்தி நாலு நாட்கள், சி ஒரு வேலையை முப்பத்தி ஆறு நாட்கள் செய்கிறாங்கன்னா ஏபிசி மூணு பேர் சேர்ந்து செஞ்சால் எவ்வளோ நாளில் அந்த வேலை முடியும்னு கேட்டிருக்காங்க. வழக்கம் போல தான் இதுக்கு எல்சிஎம் அதாவது மீசியமாக எடுக்கணும். முப்பத்தி ஆறு, இருபத்தி நாலு, பதினெட்டு. இதுக்கு வந்து இது வந்து டேரெக்டாக ஆறாம் வாய்ப்பாடில் போகும். ஆறாம் வாய்ப்பாடில் ஆறு முறை, நாலு முறை, மூணு முறை. இப்போ மூணாம் வாய்ப்பாடில் ரெண்டு முறை. இது மூணாம் வாய்ப்பாடில் போகாது, அதனால் அப்படியே எழுதிக்கலாம், ஒரு முறை போகும். இப்போது ரெண்டாம் வாய்ப்பாடில் இது ஒரு முறை, இது ரெண்டு முறை, இது ஒரு முறை. மீண்டும் ரெண்டாம் வாய்ப்பாடில் ஒரு முறை, ஒரு முறை, ஒரு முறை, இது ஒரு ரெகல் போட்டுக்கணும். இப்போது இது பெருகுனிங்கன்னா வரது தான் வந்து மீசிமாவோட வேல்யூ. இப்போது ஆறு இன்ட்டு மூணு வந்து பதினெட்டு, பதினெட்டு இன்ட்டு ரெண்டு வந்து முப்பத்தாறு, முப்பத்தாறு இன்ட்டு ரெண்டு வந்து எழுபத்தி ரெண்டு. அப்போது இதுக்கான மீசிமா மதிப்பு வந்து எழுபத்தி ரெண்டு. முன்னாடி போட்ட மாதிரி தான் இப்போது பதினெட்டை எத்தனை முறை பெருக்குனீங்கன்னா எழுபத்தி ரெண்டு வருன்றதை பார்க்கணும். பதினெட்டை வந்து நாலு முறை பெருக்குனீங்கன்னா எழுபத்தி ரெண்டு வரும். அதே வந்து இருபத்தி நாலை மூணு முறை பெருக்குனீங்கன்னா எழுபத்தி ரெண்டு வரும். அதே முப்பத்தி ஆறை ரெண்டு முறை பெருக்குனீங்கன்னா எழுபத்தி ரெண்டுன்னு வரும். முன்னாடி சொன்ன மாதிரி இதுதான் வந்து இந்த எழுபத்தி ரெண்டுன்னு வந்திருக்குது இல்லைங்களா, இதுதான் வந்து முழு வேலையோட மதிப்பு. இந்த நாலுன்றது ஏ வந்து ஒரு நாளைக்கு செய்கிற வேலையோட பங்கு. அதே போல் மூணுன்றது பி ஒரு நாளைக்கு செய்கிற வேலையோட பங்கு. அதே ரெண்டுன்றது சி ஒரு நாளைக்கு செய்கிற வேலையோட பங்கு. அப்போது நம்ம என்ன கேட்டிருக்காங்க, ஏபிசி மூணு பேர் சேர்ந்து எவ்வளோ நாளில் முடிப்பான்னு கேட்டிருக்காங்க. சேர்ந்துன்னு கேட்டிருக்காங்களா? அப்போது ஒரு நாளைக்கு வந்து ஏ வந்து நாலு பங்கு நாலு பங்கு வேலை செய்வாங்க, பி வந்து மூணு பங்கு வேலை, சி வந்து ரெண்டு பங்கு வேலை. மொத்தம் கூட்டினீங்கன்னா ஏழு ஒன்பதுன்னு வரும். இது வந்து மூணு பேர் சேர்ந்து செய்கிற வேலையோட பங்கு. அதாவது ஒரு நாளைக்கு ஒரு நாளோட பங்கு தான் நீங்கள் கூட்டியிருக்கோம். அதப்போ மூணு பேர் சேர்ந்து ஒரு நாளைக்கு ஒன்பது பங்கு வேலையை செய்வாங்க. இப்போ இங்கே மொத்த வேலை வந்து எழுபத்தி ரெண்டு. நம்ம என்ன சொன்னோம், ஒரு நாள் வேலையை பங்கு வந்து மூணு பேர் சேர்ந்து செய்யறத கீழே வகுத்திங்கன்னா வர பதில் தான் சொன்னோம். இங்கே ஒன்பதால் அடிச்சிங்கன்னா எட்டுன்னு வரும். அந்த எட்டு தான் வந்து இதுக்கான விடை. ஏபிசி மூணு பேர் சேர்ந்து செஞ்சாங்கன்னா எட்டு நாளில் அந்த வேலையை முடிச்சிருவாங்க. அதே மாடலில் கீழே ஒரு சம்மு கொடுத்துருக்கேன். ஏ வந்து பத்து நாளில் செய்கிறாங்க, அதே வேலையை பி வந்து பதினஞ்சு நாள் செய்கிறாங்க, சி வந்து பன்னெண்டு நாளில் செய்கிறாங்க. ஏபிசி மூணு பேர் சேர்ந்து அதே வேலையை எத்தனை நாளில் முடிப்பாங்கன்னு கேட்டிருக்கேன். ஆப்ஷன் வந்து ஏக்கு வந்து பதினாறு, பி வந்து பன்னெண்டு, டி வந்து நாலு, டி வந்து எட்டு. இதுக்கு ஆன்சர் பண்ணுறவங்க கமெண்ட்ல அஞ்சாவது கொஸ்டினுக்கான ஆன்சர்ன்ட்டு அஞ்சுன்னு போட்டு மென்ஷன் பண்ணிட்டு இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த மாடலு, ஏவும் பியும் சேர்ந்து ஒரு வேலையை பன்னிரெண்டு நாட்கள் செய்கிறாங்க. ஏ மட்டும் அந்த வேலையை பதினெட்டு நாட்கள் செய்கிறாங்க. பி மட்டும் செஞ்சால் அந்த வேலையை எத்தனை நாளில் முடிப்பாங்கன்னு கேட்டிருக்காங்க. இப்போது அதே தான் ஏ ப்ளஸ் பி வந்து சேர்ந்து பன்னிரெண்டு நாட்கள் செய்கிறாரு, ஏ மட்டும் அந்த வேலையை பதினெட்டு நாட்கள் செய்கிறாரு. இதுக்கான எல்சிஎம் வழக்கம் போல் மீசிமா எடுத்துக்கணும். பதினெட்டுக்கும் பன்னெண்டுக்கும் ஆறாம் வாய்ப்பாட்டில் மூணு முறை ரெண்டு முறை, மூணு வாய்ப்பாட்டில் ஒரு முறை ரெண்டு முறை, ரெண்டாவது வாய்ப்பாட்டில் ஒரு முறை. இதை பெருக்குனீங்கன்னா வர பதில் தான் வந்து மீசிமாவோட மதிப்பு. ஆறையும் மூணையும் பெருக்குனீங்கன்னா பதினெட்டுன்னு வரும். பதினெட்டையும் ரெண்டையும் பெருக்குனீங்கன்னா முப்பத்தி ஆறுன்னு வரும். இந்த முப்பத்தி ஆறு தான் வந்து மீசிமாவோட மதிப்பு. முன்னாடியே சொன்னோம், மீசிமாவோட மதிப்புனா என்னன்னா இது வந்து முழு வேலை, அதாவது மொத்த வேலை. இப்போ ஏவும் பியும் சேர்ந்து பன்னெண்டு நாளில் செய்கிறாங்களா? இங்கே என்ன சொன்னேன், பன்னெண்டு எத்தனை நாள் பெருக்குனீங்கன்னா முப்பத்தி ஆறு வரும்னு பாருங்கன்னு சொன்னேன். பன்னெண்டை மூணு நாள் பெருக்குனா முப்பத்தி ஆறு வரும். பதினெட்டு எத்தனை நாள் பெருக்குனீங்கன்னா முப்பத்தி ஆறு வரும்னா ரெண்டாள் பெருக்குனீங்கன்னா முப்பத்தி ஆறுன்னு வரும். முன்னாடி சொன்ன மாதிரி தான் இது ஏவும் பியும் சேர்ந்து ஒரு நாளைக்கு செய்கிற வேலையோட பங்கு. இது வந்து ஏ மட்டும் ஒரு நாளைக்கு செய்கிற வேலையோட பங்கு. நம்மள என்ன கேட்டிருக்காங்கன்னா பி மட்டும் கேட்டிருக்காங்க. முன்னாடி சொன்னோம் இல்லைங்களா, இதில் வந்து ஏவும் பியும் மூணு பங்கு வேலை செய்கிறாரு சேர்ந்து, ஏ வந்து ரெண்டு பங்கு செய்கிறாரு. இதில் நம்மளுக்கு தேவை பி மட்டும் தான் தேவை. ஏவும் பியும் சேர்ந்து மூணு பங்கு செய்கிறாங்கன்னா அதில் ஏவோட வேலை ரெண்டு பங்கு கழிச்சிங்கன்னா பியோட வேலையோட பங்கு கிடைச்சிரும். ஒன்றும் இல்லை, ஏவும் பியும் சேர்ந்து மூணு பங்கு வேலை செய்கிறாங்க. அந்த மூணு பங்கு வேலையில் ஏவோட வேலையோட பங்கே வந்து ரெண்டு வந்துடுது. அப்போது மூணுலேருந்து ரெண்டு கழிச்சிங்கன்னா ஒன்று வரும். ஏவோட வேலை ரெண்டு வந்துச்சுன்னா மிச்சம் இருக்கிற ஒன்று இருக்கு இல்லைங்களா, மொத்தம் மூணு வேலையில் ஏவோட பங்கு வந்து ரெண்டு, ரெண்டு போச்சுன்னா மிச்சம் இருக்கிற ஒன்று தான் வந்து பியோட ஒரு நாளுக்கான வேலையோட பங்கு. அப்போது மொத்த வேலை எவ்வளோ, முன்னாடி பண்ண மாதிரி தான் மொத்த வேலை வந்து முப்பத்தி ஆறு, பியோட ஒரு நாளோட பங்கு வந்து ஒன்று. அதை வகுத்தீங்கன்னா முப்பத்தி ஆறுன்னு வரும். முப்பத்தி ஆறு நாட்கள் தான் வந்து இதுக்கான பதில். அதே மாடலில் ஏ ப்ளஸ் பி, ஏவும் பியும் சேர்ந்து பன்னிரெண்டு நாட்களில் ஒரு வேலை செய்கிறாங்க. அதே வேலையை ஏ மட்டும் வந்து இருபத்தி நாலு நாளில் செய்கிறாரு. பி மட்டும் அந்த வேலையை செய்ய எத்தனை நாட்கள் ஆகும்னு கேட்டிருக்கேன். அதுக்கான ஆப்ஷன் வந்து ஆப்ஷன் ஏ வந்து பன்னிரெண்டு, ஆப்ஷன் பி இருபத்தி நாலு, ஆப்ஷன் சி ஆறு, ஆப்ஷன் டி வந்து பதினெட்டு. இதுக்கு பதில் சொல்கிறாங்க. கமெண்ட்ல ஆறுன்னு மென்ஷன் பண்ணி ஆறாவது கொஸ்டின் மென்ஷன் பண்ணி இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து அதே மாடல் தான் ஏ ப்ளஸ் பி வந்து ஏவும் பியும் சேர்ந்து பன்னிரெண்டு நாட்களில் ஒரு வேலை செய்கிறாங்க. பி மட்டும் அந்த வேலையை செய்யறதுக்கு முப்பது நாள் எடுத்துக்கிறாரு. கேள்வியில் ஏ மட்டும் செஞ்சால் எத்தனை நாளில் முடியும்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து வழக்கம் போல் எல்சிஎம் எடுத்துக்கோங்க. முப்பதுக்கும் பன்னெண்டுக்கும் எல்சிஎம் எடுத்திங்கன்னா ஆறாம் வாய்ப்பாட்டில் அஞ்சு முறை ரெண்டு முறை, அஞ்சாவது வாய்ப்பாட்டில் ஒரு முறை ரெண்டு முறை, ரெண்டாவது வாய்ப்பாட்டில் ஒரு முறை ஒரு முறை. நாம் என்ன சொன்னோம், இதை வர மதிப்பை பெருக்குனீங்கன்னா வரது தான் வந்து மீசிமாவோட வேல்யூ. ஆறு அஞ்சு முப்பது, முப்பது இன்ட்டு ரெண்டு அறுபது. இதுதான் வந்து இதுக்கான மீசிமா வேல்யூ, அதாவது மொத்த வேலையோட மதிப்பு. இப்போ பன்னெண்டை எத்தனை நாள் பெருக்குனீங்கன்னா இங்கே அறுபது வரும்னா அஞ்சு முறை பெருக்குனீங்கன்னா அறுபது வரும். இங்கே வந்து முப்பதை எத்தனை முறை பெருக்குனீங்கன்னா அறுபது வரும்னா ரெண்டு முறை பெருக்குனீங்கன்னா அறுபது வரும். இப்போது இது வந்து மொத்த வேலை. இது ஏவும் பியும் சேர்ந்து செய்கிற ஒரு நாள் வேலைக்கான பங்கு. இது பி மட்டும் செய்கிற ஒரு நாளைக்கான பங்கு. இப்போது நம்மளுக்கு தேவை வந்து ஏவோட பங்கு. மொத்தமாக ஏவும் பியும் சேர்ந்து அஞ்சு பங்கு அஞ்சு பங்கு வேலை செய்கிறாங்க. பியோட பங்கு அதில் ரெண்டு. மொத்த பங்குல பியோட பங்கு கழிச்சிங்கன்னா வர மதிப்பு வந்து ஏவோட பங்கு கிடைச்சிருமா? இப்போ மொத்தமாக வந்து அஞ்சு பங்கு வேலை செய்கிறாங்க ஏவும் பியும் சேர்ந்து. பியோட பங்கு அதில் ரெண்டு. அப்போது மிச்சம் இருக்கிற மூணு தான் வந்து ஏ வந்து ஒரு நாளைக்கு செய்கிற வேலையோட பங்கு. இப்போது ஒரு நாள் வேலையோட பங்கு கிடைச்சிச்சு ஏது. இப்போ மொத்த வேலையோட அறுபது. அதில் கீழே வந்து ஏவோட ஒரு நாள் பங்கு வந்து வகுத்திங்கன்னா வர பதில் தான் வந்து இருபது நாட்கள். அதுதான் வந்து ஏ மட்டும் செஞ்சால் இந்த வேலைக்கு எடுத்துக்கிற நாட்களோட மதிப்பு. இவ்வளோதான். அடுத்த கேள்வி போகலாம். இப்போது அடுத்த மாடலு ஏவும் பியும் சேர்ந்து ஒரு வேலையை பதினெட்டு நாள் செய்கிறாங்க. பியும் சியும் சேர்ந்து இருபத்தி நாலு நாளில் செய்கிறாங்க. சியும் ஏவும் சேர்ந்து அதே வேலையை முப்பத்தி ஆறு நாளில் செய்கிறாங்க. அப்படின்னா ஏபிசி மூணு பேர் சேர்ந்து அந்த வேலையை எவ்வளோ நாளில் செய்வாங்கன்னு கேட்டிருக்காங்க. இதான் கேள்வி. வழக்கம் போல் முப்பத்தி ஆறு இருபத்தி நாலு பதினெட்டுக்கான எல்சிஎம் எடுத்துக்கலாம். இது ஆறாம் வாய்ப்பாடுலேயே போகுது. ஆறு நாலு மூணு, அடுத்து மூணு வாய்ப்பாடில் ரெண்டு நாலு ஒன்று, அடுத்து ரெண்டாவது வாய்ப்பாடில் ஒன்று ரெண்டு ஒன்று, அடுத்து ரெண்டாவது வாய்ப்பாடில் ஒன்று ஒன்று ஒன்று. இப்போது இதை மொத்தம் பெருக்குனீங்கன்னா வர பதில் தான் வந்து மீசிமாவோட மதிப்பு. இந்த கணக்கு பொறுத்த வரைக்கும் அதுதான் வந்து மொத்த வேலையோட மதிப்பு. இது பெருக்குனீங்கன்னா ஆறு மூணையும் பெருக்குனீங்கன்னா பதினெட்டுன்னு வரும். பதினெட்டு ரெண்டால் பெருக்குனீங்கன்னா முப்பத்தி ஆறுன்னு வரும். முப்பத்தி ஆறு ரெண்டால் பெருக்குனீங்கன்னா எழுபத்தி ரெண்டுன்னு வரும். அப்போது இந்த எழுபத்தி ரெண்டு தான் வந்து மொத்த வேலையோட மதிப்பு. இப்போது பதினெட்டை எத்தனை முறை பெருக்குனீங்கன்னா எழுபத்தி ரெண்டு வரும்னா நாலு முறை பெருக்குனீங்கன்னா எழுபத்தி ரெண்டு வரும். இருபத்தி நாலு மூணு முறை பெருக்குனீங்கன்னா வரும். முப்பத்தி ஆறை ரெண்டு முறை பெருக்குனீங்கன்னா வரும். இந்த கேள்வியோட முழு வேலைக்கான மதிப்பு இது. இந்த நாலுங்கிறது ஏவும் பியும் சேர்ந்து செய்கிற ஒரு நாள் வேலையோட பங்கு. இந்த மூணுன்றது பியும் சியும் சேர்ந்து செய்கிற ஒரு நாள் வேலையோட பங்கு. இந்த ரெண்டு வந்து சியும் ஏவும் சேர்ந்து ஒரு நாள் செய்கிற வேலையோட பங்கு. இப்போ நம்மள ஏபிசி மூணு பேர் சேர்ந்து எத்தனை நாளில் முடிப்பாங்கன்னு கேட்டிருக்காங்க. இதில் பாருங்கள், மொத்த வேலை வந்து எழுபத்தி ரெண்டு. ஏபிசி மூணு பேர் சேர்ந்துனா நாலு ப்ளஸ் மூணு ப்ளஸ் ரெண்டு, மூணு பேரும் சேர்ந்து தானே செய்கிறாங்க. அப்போது அதை கூட்டிக்கலாம். இப்போது இதில் எக்ஸ்ட்ரா என்ன விஷயம்னா, முன்னாடிலாம் போட்டதில் ஏ தனியாக பி தனியாக சி தனியாக இருக்கும். இதில் மொத்தமாக பாருங்கள், ரெண்டு பி ரெண்டு சி ரெண்டு ஏ வரும். மொத்தம் வந்து ரெண்டு ரெண்டாக வருதுங்க இல்லைங்களா? ஏபி பிசி சிஏ மொத்தம் வந்து இதில் வந்து ரெண்டு ஏவோட வேலை வந்து ரெண்டு இருக்கும், பியோட வேலை வந்து ரெண்டு இருக்கும், சியோட வேலை வந்து ரெண்டு மடங்கு இருக்கும். எல்லாரோட மடங்கு வந்து ரெண்டு ரெண்டு மடங்கு இருக்கும். அதனால வேலையோட மடங்கை ரெண்டால பெருக்கிக்கணும். மேலே வேலையை மட்டும் ரெண்டால பெருக்கிட்டிங்கன்னா போதும். இந்த மாதிரி ஏபி பிசி சிஏ வந்துச்சுன்னா மேலே வந்து வேலையோட ரெண்டால பெருக்கினீங்கன்னா போதும். மிச்சம்லாம் அதே ப்ரொசீஜர் தான். இப்போது எழுபத்தி ரெண்டு இன்ட்டு ரெண்டு பை நாலு ப்ளஸ் மூணு ஏழு, ஏழு ப்ளஸ் ரெண்டு வந்து ஒன்பது. இதை அடிச்சிங்கன்னா எட்டுன்னு வரும். இந்த எட்டு இன்ட்டு ரெண்டு மிச்சம் இருக்கிறது எட்டு இன்ட்டு ரெண்டு, இதில் பதினாறுன்னு வரும். இதுதான் வந்து ஏ பி சி மூணு பேர் இந்த வேலையை முடிக்க எடுத்துக்கொள்ளும் நாட்களோட எண்ணிக்கை. இதே மாடலில் இன்னொரு சம்மு கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. இது உங்களுக்கான ஏழாவது சம்மு. கேள்வி என்னன்னா, ஏவும் பியும் சேர்ந்து ஒரு வேலையை பத்து நாளில் முடிக்கிறாங்க, பியும் சியும் சேர்ந்து ஒரு வேலையை பதினஞ்சு நாளில் முடிக்கிறாங்க, சியும் ஏவும் சேர்ந்து இதே வேலையை பன்னிரெண்டு நாட்கள் முடிக்கிறாங்கன்னா ஏ பி சி மூணு பேர் சேர்ந்து எத்தனை நாட்களில் முடிப்பாங்கன்றது தான் கேள்வி. இதுக்கான ஆப்ஷன் வந்து ஆப்ஷன் ஏ பதினாறு, ஆப்ஷன் பி முப்பத்தி ரெண்டு, ஆப்ஷன் சி வந்து இருபத்தி நாலு, ஆப்ஷன் டி வந்து எட்டு. இதுக்கு பதில் சொல்கிறவங்க கமெண்ட்ல ஏழுன்ட்டு மென்ஷன் பண்ணி அதுக்கான ஆன்சரை கீழே கமெண்ட் பண்ணுங்க.
இவ்வளோதான் ஆட்கள் நாட்களோட கணக்கு. இன்னும் வந்து ரெண்டு மாடல் இருக்குது. அந்த ரெண்டு மாடல் வந்து நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிக்கங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு, எந்த அளவுக்கு நம்மளோட மெத்தட் வந்து ஈஸியாக இருக்குன்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தான் எனக்கு தெரியும். ஏழு சம்மு கொடுத்துருக்கேன், கொஞ்சம் அதிகம்தான் இருந்தாலும் வந்து ஒரு ஒரு மாடலும் போட்டு பார்த்துட்டீங்கன்னா அந்த ஒரு வீடியோவில் உங்களுக்கு வந்து அந்த ஏழு மாடலும் தெரிஞ்சிடும். எப்படி கேட்டாலும் ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் பொறுமையாக ஒவ்வொரு மாடலாக போட்டு பார்த்துட்டு ஆன்சர் பண்ணுங்கள். அடுத்த ஷார்ட்கட் வீடியோவில் சந்திப்போம். Thank you.